நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும். பச்சை புள்ளைங்க, படிக்கிற புள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார்.
தமிழ்நாட்டில் பிரிஜ்பூஷன் சரண் சிங் மாதிரி காரியம் நடந்திருக்குதா? தமிழ்நாட்டில் பில்கிஸ் பானு மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குதா? தமிழ்நாட்டில் குல்தீப் சிங் செங்கால் இருக்கிறான் இல்லையா எம்எல்ஏ, அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குதா? தமிழ்நாட்டில் அசிஃபா மாதிரி சம்பவம் நடந்திருக்குதா? இது எல்லாம் அங்கதான் நடந்திருக்கு. அப்போ அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடியதை மறைத்து விட்டு இதெல்லாம் அங்கே நியாயப்படுத்தப்படுது. ஒரு ஒலிம்பிக் வீராங்கனைகளுக்கு என்ன கதி ஏற்பட்டது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அவன் வந்து தமிழ்நாட்டை பற்றி பேச என்ன யோக்கியதை இருக்கு? நீங்க திமுகவை வசைப்பாடுவது என்ற பெயரில் தமிழ் சமூகத்தின் கௌரவத்துக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசுறீங்க அப்படின்றதான் உண்மை. தமிழ் மக்களை கேவலப்படுத்துறீங்க அப்படின்றதான் உண்மை. அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்குது, அங்க நடக்குதுன்னாக்கா யாரோ ஒரு பொறுக்கி, யாரோ ஒரு இதெல்லாம் சமூகம் வந்து மாறி வருகிறது, நீண்ட காலமா இருக்கிற விஷயம். இதுக்கு பல ஃபேக்டர்ஸ் வந்து பாத்திரமாற்றுது. இன்னைக்கு ஆண்ட்ராய்டு வந்துருச்சு, போர்னோகிராஃபி வந்துருச்சு, ஒரு சின்ன குழந்தைகளை எல்லாம் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கக்கூடிய அளவுக்கான வக்கரமான சிந்தனைகளை இதெல்லாம் தூண்டுது. அப்ப இதெல்லாம் பேன் பண்ண இது யாரு? திமுக அரசு பேன் பண்ண முடியுமா? யார் செய்யணும்? ஒன்றிய அரசு. அது கருத்துரிமைன்னு சொல்லி அனுமதிச்சிருக்காங்களே. நீங்க மோடிக்கு எதிராக போட்டாதான் கருத்துரிமையை வந்து பிளாக் பண்ணுவாங்க, குணால் கம்ராவை வந்து அடிப்பாங்க. போர்னோகிராஃபிக்கு வந்து முழு இது வந்து பெண்கள் பற்றி.